வணக்கம். இன்று நாம் ஒரு இணைப்புச் சொல் குறித்து அறிந்து கொள்வோம். ஏனெனில் அல்லது ஏனென்றால், இந்த இரண்டுமே ஒத்த பொருளுடையவை. இதனை நாம் காரண இணைப்புச் சொல் என்றும் கூறலாம். நேற்று நாம் அதனால் என்ற இணைப்புச் சொல் குறித்து பார்த்தோம். அந்த வகைகளில் இதுவும் ஓர் காரண இணைப்புச் சொல்லாகும். இதில் இரண்டு தொடர்களை இணைக்கும் விதமாக ஏனெனில் அல்லது ஏனென்றால் என்ற இணைப்புச் சொல்லானது பயன்படுத்தப்படும். முதல் தொடரில் சொல்லப்பட்டிருக்கும் செய்திக்கான காரணத்தை இரண்டாம் தொடரில் விளக்கியிருக்கும். இந்த இணைப்புச் சொல்லை பாருங்கள். ஏன் எனில், அதை பிரித்து பார்த்தா ஏன் எனில், முதல் தொடரில் சொல்லப்பட்டிருக்கும் செய்தி ஏன் எனில் என்று இரண்டாம் தொடரில் அதற்கான விளக்கம் அமைந்திருக்கும். ஒரு எடுத்துக்காட்டை பாருங்கள். குயில் காக்கையின் கூட்டில் முட்டையிடும். ஏன் எனில் குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது. அதாவது முதல் தொடரில் கூறப்பட்ட செய்தியான குயில் காக்கையின் கூட்டில் முட்டையிடும் என்ற செய்திக்கான காரணம் இரண்டாம் தொடரில் விளக்கப்பட்டிருக்கும். ஏனெனில் குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது. அப்போது ஏனெனில் என்ற இணைப்புச் சொல்லானது முதல் தொடரில் சொல்லப்பட்டிருக்கும் செய்திக்கு காரணமாக இரண்டாம் தொடரில் விளக்கம் கொடுக்கப்படும்போது அந்த இரண்டு தொடரையும் இணைக்கும் விதமாக இடையில் ஏனெனில் என்ற இணைப்புச் சொல்லானது பயன்படுத்தப்படும். வணக்கம், நன்றி.